தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எந்த பதவியிலும் இல்லாமல் கோடி கோடியாக கொள்ளையடித்தவர் இவர்தான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எந்த பதவியிலும் இல்லாமல் கோடி கோடியாக கொள்ளையடித்த பெண் தலைவர் இவர்தான். சசிகலா. இவர் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் தோழியாவார். 1987ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு செல்வி ஜெயலலிதா அதிமுகவை கைப்பற்றிய பின்பு அவருக்கு நிழலாக இருந்து அனைத்து காரியங்களையும் செய்தார். அதிமுகவின் கட்சி பொறுப்பாளர்கள் முதல் வேட்பாளர் தேர்வு வரை இவரே செய்தார். ஆட்சி அமைந்தவுடன் அமைச்சர்களிடம் கோடி கோடியாக வசூல் செய்தார். அதிமுக கவுன்சிலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அனைவரும் சசிகலாவுக்கு கப்பங்கட்டினர். பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் உள்ளிட்டோர் முதல் அனைத்து தரப்பினரையும் மிரட்டி பணம் பறித்தார். கோடி கோடியாக இவரும் இவருடைய குடும்பத்தினரும் சொத்துக்கள் சம்பாதித்தனர். கோடி கோடியான ரூபாய் கொள்ளையடித்தனர். இவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த வழக்கில் சிக்கினர். சசிகலா, டிடிவி தினகரன், சுதாகரன், பாஸ்கரன் உள்ளிட்டோர் இந்த அமலாக்கத்துறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வழக்குகளில் சிக்கினர். இதில் டிடிவி சுதாகரன் மற்றும் இளவரசி, சசிகலா ஆகியோர் சிறை தண்டனையை அனுபவித்து வந்தனர். சசிகலா எந்த பதவியிலும் அப்பொழுது கிடையாது. கவுன்சிலராகவோ, சட்டமன்ற உறுப்பினராகவோ, பாராளுமன்ற உறுப்பினராகவோ, அமைச்சராகவோ, கட்சி உறுப்பினராக கூட இல்லை. அப்படி இருந்தும் கூட அதிகாரத்தை பயன்படுத்தி கோடி கோடியாக கொள்ளையடித்தார். சிறைக்கு சென்றுவிட்டு வந்த பின்பு கட்சியும் ஆட்சியும் இவருடைய கையை விட்டு போய்விட்டது. தற்பொழுது இருக்கின்ற காசை வைத்துக்கொண்டு சும்மா இருக்காமல் அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பூச்சாண்டி காட்டி வருகிறார். கோடி கோடியாக கொள்ளையடித்து, எந்த பதவியிலும் இல்லாமல் கோடி கோடியாக கொள்ளையடித்து பணம் சம்பாதித்த ஒரே பெண் தலைவர் சசிகலா தான்.